வணக்கம். சமூகம் டிவியினுடைய பாதுகாப்பு செய்திகளோடு இணைந்திருக்கின்றோம். விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள். பிரெஞ்சு தேர்தலில் புதிய திருப்பம் அஞ்சுகிறது இஸ்ரேல். கமாஸ் அமைப்பில் பணியாற்றியதாக அறுபது பேர் saudhi சிறைகளில் அடைப்பு. விருந்து வைத்த புதின் மனம் திறந்து பேசிய மோடி என்ன சொன்னார் தெரியுமா? சீனாவுடன் முக்கிய ஒப்பந்தம் செய்தது துருக்கி. உக்ரைனில் சிறுவர்கள் வைத்தியசாலை மீது russia தாக்குதல், முப்பத்தி ஏழு பேர் பலி. பிரெஞ்சு தேர்தல்களில் வெற்றி பெற்ற ஜூன் லுக் மெலன்சோன் பாலஸ்தீனத்தின் அங்கீகாரம் வழங்கப்பட வேண்டும் என கோரியுள்ளார். இஸ்ரேல் இனப்படுகொலை நிறுத்தப்பட வேண்டும் என்று பாலஸ்தீனம் உடனடியாக சுதந்திர நாடாக அங்கீகரிக்கப்படும் என்று அவர் பகிரங்கமாக கூறியுள்ளார். இந்த நிலையில் இஸ்ரேலிய புலம்பெயர் விவகார அமைச்சர் அமித்சாய் சிக்லி பிரான்ஸ் தேர்தல் முடிவுகள் பிரான்சின் யூதர்களுக்கும் இஸ்ரேலுக்கும் மிகவும் மோசமானவை என அறிவித்துள்ளார். இதேவேளை முன்னாள் இஸ்ரேலிய மந்திரி அவிக்டோர் லிபர்மேன் ஒரு கருத்தினை தெரிவித்துள்ளார். நடந்து முடிந்த தேர்தலில் இடதுசாரிகள் பாராளுமன்றத்தில் அதிக இடங்களை பெற்ற பிறகு பிரெஞ்சு யூதர்களை இஸ்ரேலுக்கு தப்பி வரும்படி என்று அழைப்பு விடுத்தார். எதிர்க்கட்சியான இஸ்ரேல் பெய்டேனு கட்சியின் தலைவரான லிபர்மேன் பிரெஞ்சு இடதுசாரி கட்சிகளின் கூட்டணியை தீவிர இடது என்று அழைத்தார். பிரான்சை விட்டு வெளியேறி இஸ்ரேல் மாநிலத்திற்கு குடிபெயருமாறு பிரெஞ்சு யூதர்களுக்கு நான் அழைப்பு விடுக்கின்றேன் என்று முன்னாள் பாதுகாப்பு மந்திரி லிபர்மேன் எக்ஸில் கூறினார். பிரெஞ்சு இடதுசாரி புதிய மக்கள் முன்னணி கூட்டணியின் முக்கிய தலைவரான ஜூன் லுக் மெலன்சோன் யூதர்கள் மற்றும் இஸ்ரேல் அரசுக்கு எதிரான சில அறிக்கைகளால் பிரபலமானார் என்று அவர் கூறினார். பிரெஞ்சு பொது தேர்தலில் தனது கூட்டணி வெற்றி பெற்றதைத் தொடர்ந்து பாலஸ்தீனத்தை ஒரு நாடாக அங்கீகரிப்பதாக மெலன்சோன் உறுதியளித்துள்ள நிலையில் பிரெஞ்சு தேர்தல் முடிவுகள் குறித்து இஸ்ரேலிய அரசாங்கத்திடமிருந்து எந்த கருத்தும் இல்லை. இஸ்ரேலிய புள்ளி விவரங்களின்படி பிரான்சில் சுமார் நான்கு லட்சத்தி நாற்பதாயிரம் யூதர்கள் வாழ்கின்றனர். இரண்டாவது சுற்று வாக்கெடுப்பில் நான்கு இடதுசாரி கட்சிகள் அடங்கிய கூட்டணியாக நியூ பாப்புலர் பிரண்ட் நூற்றி எழுபத்தி எட்டு பிரதிநிதிகளுடன் முன்னணி சக்தியாக உருவெடுத்தது. கூட்டணிக்குள் இருக்கும் மிகப்பெரிய கட்சியான பிரான்ஸ் அன்போர்ட் மெலன்சோன் தலைமையில் உள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. கமாஸ் அமைப்பில் பணியாற்றியதாக கண்டுபிடிக்கப்பட்டு அறுபது பாலஸ்தீனியர்களை saudhi அரசாங்கம் சிறையில் அடைத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனை கமாஸின் அரசியல் பணியகத்தின் தலைவர் இஸ்மாயில் கனியே தெரிவித்துள்ளார். அதில் அவர் தெரிவித்துள்ளதாவது, அறுபதுக்கும் மேற்பட்ட பாலஸ்தீனிய கைதிகள் saudhi அரேபியாவின் சிறைகளில் உள்ளனர். அவர்கள் கமாஸ் போன்ற போராளி குழுக்களின் அமைப்பில் பணியாற்றியதாக saudhi அரேபியாவில் குற்றம் சாட்டப்பட்டுள்ளதாகவும் அவர்களை வெளியில் கொண்டு வருவதற்கு உரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் எனவும் இஸ்மாயில் கனியே மேலும் தெரிவித்துள்ளார். ரஷ்ய தலைநகர் மாஸ்கோவில் வைத்து இன்று நடக்கும் இருபத்தி இரண்டாவது india russia வருடாந்திர உச்சி மாநாட்டில் பங்கேற்பதற்காக மோடி நேற்று russia சென்றார். விமான நிலையத்தில் அவருக்கு பிரமாண்ட வரவேற்பு அளிக்கப்பட்டது. அதில் புதினை சந்தித்து மோடி இரு நாட்டு பொருளாதார, வணிக மற்றும் ராஷ்டிர உறவுகள் குறித்து பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றார். அந்த வகையில் நேற்று மதியம் அதிபர் புதினின் இல்லமான நோகோ ஒகார்ஜோவோவில் வைத்து இரு தலைவர்களும் சந்தித்து தனிப்பட்ட முறையில் பல்வேறு விடயங்களை பற்றி பேசியுள்ளனர். மோடி மக்களவைத் தேர்தலில் வென்று மீண்டும் பிரதமர் ஆனதற்கு வாழ்த்து தெரிவித்த புதின், நீங்கள் உங்களின் மொத்த வாழ்க்கையும் இந்திய மக்களுக்காக உழைப்பதற்கு அர்ப்பணித்துள்ளீர்கள், மக்களும் அதை அறிவர் என்று மோடியிடம் தெரிவித்தார். இதற்கு பதிலளித்த மோடி, நீங்கள் சொல்வது சரி, எனக்கு ஒரே ஒரு இலக்குதான் உள்ளது, அது என் நாடும் இந்திய மக்களுமே ஆவார் என்று தெரிவித்தார். இந்த சந்திப்பின் போது மோடி russia உக்ரைன் போரின் பின்னணியில் புதினிடம் இது போருக்கான சகாப்தமல்ல என்று பேசியுள்ளதாகவும் மாஸ்கோ வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. முன்னதாக உக்ரைனின் இறையாண்மை குறித்து புதினிடம் மோடி வலியுறுத்த வேண்டும் என்று அமெரிக்கா கோரிக்கை விடுத்திருந்ததும் கவனிக்கத்தக்கது. தொடர்ந்து ரஷ்ய ராணுவத்தில் உள்ள இந்திய வீரர்களை பணியிலிருந்து சீக்கிரம் விடுவிக்க வேண்டும் என மோடி புதினிடம் வலியுறுத்தியுள்ளார். புதின் இல்லத்தில் நடந்த சந்திப்புக்கு பின்னர் கோல்ஃப் வண்டியில் மோடிக்கு அப்பகுதியை புதின் சுட்டிக்காட்டினார். அதன் பின்னர் நடந்த இரவு விருந்தில் இருவரும் சேர்ந்து உணவு அருந்தினர். இன்று நடக்கவுள்ள உச்சி மாநாட்டில் india russia இடையிலான பொருளாதார உறவுகள் குறித்து பல முக்கிய முடிவுகள் எட்டப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. உலகின் மிகப்பெரிய மின்சார வாகன உற்பத்தியாளரான சீனாவின் பிஒய்டி துருக்கி தொழில் மற்றும் தொழில்நுட்ப அமைச்சகத்துடன் துருக்கியில் முதலீடு செய்ய ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டுள்ளது. நிறுவனம் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் வாகனங்களை உற்பத்தி செய்யும் திறன் கொண்டு ஒரு தொழிற்சாலையை துருக்கியில் கட்டும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. அத்துடன் மொத்த முதலீட்டில் ஒரு பில்லியனுடன் ஒரு இயக்கம் மற்றும் ஆர் அண்ட் டி மையத்தையும் அமைக்கும் என்று அமைச்சகம் நேற்றைய தினம் கூறியது. நிறுவனம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டின் இறுதியில் உற்பத்தியை தொடங்கும் மற்றும் நாட்டில் நேரடியாக ஐயாயிரம் வேலைகளை உருவாக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. உக்ரைனின் தலைநகரில் உள்ள சிறுவர் வைத்தியசாலை உட்பட பல நகரங்களின் மீது russia மேற்கொண்ட தாக்குதலில் முப்பதுக்கும் அதிகமானவர்கள் கொல்லப்பட்டுள்ளனர். உக்ரைனில் பல நகரங்களை இலக்கு வைத்து வழமைக்கு மாறான பகல் நேர தாக்குதல் இடம்பெற்றுள்ளது என உக்ரைன் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இதன்போது உக்ரைன் தலைநகரில் உள்ள பிரதான சிறுவர் மருத்துவமனையான ஒக்மாட்டிவ் மீது தாக்குதல் இடம்பெற்றுள்ளது என உக்ரைன் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். மருத்துவமனையிலிருந்து புகை மண்டலம் வெளியாவதையும் இடிபாடுகளுக்குள் தேடுதல்கள் இடம்பெறுவதையும் தாக்குதல் இடம்பெற்ற வேளை சிறுவர்களை எவ்வாறு காப்பாற்ற முயன்றனர் என்பதை மருத்துவமனையின் பணிப்பாளர்கள் விவரிப்பதையும் காண்பிக்கும் படங்கள் வெளியாகியுள்ளது. நான் கடும் அச்சமடைந்தேன், ஆனால் உயிர் தப்பிவிட்டேன். அது பாரிய சத்தம், ஜன்னல்கள் சிதறின என மருத்துவமனையின் தாதியொருவர் தெரிவித்துள்ளார். எச்சரிக்கை சமிக்ஞை ஒலித்ததும் சிறுவர்களை பாதுகாப்பான இடங்களுக்கு கொண்டு சென்றோம். முழுவதும் புகை மண்டலமாக காணப்பட்டது. சுவாசிக்க முடியவில்லை. மருத்துவர்கள் குண்டு சிதறல்களால் காயமடைந்தனர். கதவுகளும் ஜன்னல்களும் உடைந்து விழுந்தன. ஒரு தாதி கடும் காயங்களுக்கு உள்ளானார் என அந்த தாதி தெரிவித்துள்ளார். எனது கைகள் இன்னமும் நடுங்குகின்றன என அவர் குறிப்பிட்டுள்ளார். புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட தனது பதினோரு வயது மகன் பாதுகாப்பாக வெளியேற்றப்பட்டார் என தாயொருவர் தெரிவித்துள்ளார்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற samugamtv news சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.